அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிகச்சிறந்த அமர்வுகளை நடத்தி கொண்டிருக்கிற இந்த துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவள்ளுவர் திருவள்ளுவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தெரியாத்தனமாக ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு. அதை நான் பயன்படுத்த மாட்டேன்றதை முதல்ல உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்னென்னா, செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும், அதானே திருக்குறள். அதனால் செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் பேச்சை கேட்டுகிட்டே இருக்கணும், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உண்டி முதற்றே உலகு இல்லையா? அதனால் சாப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது டைமுக்கு சாப்பிட்றது இந்த வயசில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து உங்களுக்கு நான் சோதனைலாம் கொடுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. எனக்கு கொடுத்துருக்கிற நேரத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே நான் பேசுகிறேன், கவலைப்படாதீங்க. அதனால் எனக்கு கொடுக்குற தலைப்பு வந்து மொழிபெயர்ப்பும் படைப்பாளிகளும், இதுதான். ஆனால் மொழிபெயர்ப்பை பற்றி உங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. யாராவது மொழிபெயர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்களா? உங்கள்கிட்ட நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். மொழிபெயர்க்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? யாரும் இல்லை. மகிழ்ச்சி. ஏன் மொழிபெயர்க்க முயற்சி பண்ணலை? அடுத்த கேள்வி. ஆ, தெரியல. சரி, விட்டுடலாம். தெரியல. மொழிபெயர்க்கணும்னு எப்போ தோணும்னு சொன்னால், ஒன்று வந்து எனக்கு ரெண்டு மொழி தெரியணும் இல்லையா? இல்லாட்டி மொழிபெயர்க்கணும்னு தோணாது, தேவையும் இல்லை. அதனால் இங்கே இருக்கிற பலருக்கும் ரெண்டு மொழி தெரியலன்னு அர்த்தம். ஒன்று தமிழ் தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கும். இது ஒரு காரணம். இன்னொன்று, நீங்கள்லாம் படிக்கிற வயசு. இந்த படிக்கிற வயசில் என்னத்தை நீங்கள் மொழிபெயர்ப்பீங்க இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம். இதெல்லாம் தேவையில்லை. எல்லாமே நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு கல்லூரியிலேருந்து படிக்கிறதால நீங்கள் வந்து நிச்சயம் முயற்சி பண்ணலாம். நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா மொழிபெயர்ப்பு என்பது எதிர்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு பெரிய துறையாக வரப்போகுது. இது இப்பயே அப்படி தான் இருக்குது. மொழிபெயர்ப்புக்கு ஆளே கிடைக்கல. அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுங்கள், தப்பு கிடையாது, நல்லது. ஒன்று. அடுத்தது, இங்கே யாராவது தமிழ் படிக்கிறவங்க இருக்காங்களா கல்லூரியில்? எல்லாரும் தமிழ் படிக்கிறீங்க. அதில் தொல்காப்பியத்தில் ஒரு வரி வருது, அதில் வந்து என்னென்னா அவர் சொல்லுவார், மொழிபெயர்த்து அதற்படையாத்தல் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. அப்போ தொல்காப்பியத்திலேயே மொழிபெயர்ப்பு என்கிற விஷயத்துக்கான ஒரு இதுக்கு கொண்டாந்துட்டாங்க. மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல் அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ தொல்காப்பிய காலத்தில் மொழிபெயர்ப்பை பற்றிய ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் நாம் நினைக்கிற புரிதல் அல்ல. நம்ம இப்போ மொழிபெயர்ப்புன்னா என்ன பண்ணுறோம்? ஆங்கிலம், அது இல்லாமல் இந்திய மொழிகள் அல்லது வெளிநாட்டு மொழிகள் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஆனால் தொல்காப்பியர் காலத்தில் என்ன இருந்தது? அப்படியெல்லாம் மொழியெல்லாம் அவருக்கு தெரியாது. அப்போ மொழிபெயர்த்து அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஒரு வடமொழியிலிருந்து தென்மொழிக்கு என்கிற ஒரு புரிதலாக இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் மொழியை பற்றிலாம் பேசியிருக்காரு, அதனால் அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு வச்சுங்க. ஆனால் அந்த மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல்ன்ற அந்த தொல்காப்பிய வரிக்கு ஏதாவது உதாரணம் இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே கிடையாது, எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் கம்பராமாயணம் மாதிரி, திருவிளையாடல் புராணம் மாதிரி, அல்லது மற்ற சில நூல்கள் வந்து எப்படி வந்ததுன்னு சொன்னால் ஒரு தழுவலாக வந்தது, மொழிபெயர்ப்பாக எதுவும் இல்லை. கம்பராமாயணம் வந்து வால்மீகி ராமாயணத்தினுடைய மொழிபெயர்ப்பு அல்ல, தழுவல், சரிங்களா? அது மாதிரி திருவிளையாடல் புராணம் என்பதும் தழுவல், அது வந்து மொழிபெயர்ப்பு அல்ல. இப்படி இதுக்குள்ளெல்லாம் நம்ம ரொம்ப போனோம்னா உங்களுக்கு டைம் இருக்காது. இந்த மொழிபெயர்ப்பு காலம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாகவும் சிறப்பாகவும் அதை எடுத்துக்கொண்ட காலம் என்பது வந்து நம்முடைய சுதந்திர போராட்ட காலம், நம்முடைய விடுதலை போராட்ட காலம். அதிலே முன்னணியிலே இருந்த ஒரு மிகப்பெரிய மகா கவிஞர் பாரதியார். பாரதியாருக்கு ஏன் மொழிபெயர்ப்பு ஒரு தேவையாப்பட்டதுன்னு சொன்னால், அவர் ஒரு ஒரு கவிஞர், அவர் ஒரு தத்துவ விசாரணையாளர், அவர் பல மொழிகள் தெரிந்து வைத்திருந்தார். அதான் நான் முதலே சொன்னேன் இல்லையா, மொழிபெயர்ப்புனாலே தேவை வந்து அடிப்படை தேவை என்ன, மொழி தெரிஞ்சிருக்கணும். அதனால் அவரே எனக்கு சொல்கிறாரு, நான் ஏன் மொழிபெயர்த்தேன்னு பாரதியார் சொல்கிறார். எனக்கு நாலைந்து பாஷைகளிலே பழக்கம் உண்டு, ஒன்று ரெண்டு இல்லை, எனக்கு நாலைந்து பாஷைகளிலே பழக்கம் உண்டு. இவற்றிலே தமிழைப் போல ஒரே நிமிஷம், தமிழைப் போல வலிமையும் திறமையும் உள்ள தொடர்பும் உடைய பாஷை வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த கவிதை எழுதுகிறார். என்ன கவிதை உங்களுக்கெல்லாம் தெரியுமாப்பா? யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அவர் சொல்கிறார். அப்போ யாம் அறிந்த மொழிகளிலேன்னு சொல்லி ஒரு அந்த இதுக்கு வர்றார். அப்படி வந்துட்டு அவர் வந்து இந்த இதெல்லாம் ஒரு மொழிகள் நிறைய தெரிஞ்சதால் அவருடைய ஒரு இது தேவைப்படுது. அதற்கு பிறகு அன்றைக்கிருந்த இளைஞர்களையும் அன்றைக்கிருந்த கல்வியாளர்களையும் அன்றைக்கிருந்த ஆய்வாளர்களையும் பார்த்து ஒரு வேண்டுகோள் வைத்தார் பாரதியார். என்ன சொன்னார் என்றால், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். சென்றிடுவீர் எட்டு திக்கும்னா எல்லா இடத்துக்கும் போங்கோ, அங்கே எதெல்லாம் நல்லது இருக்கோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி மொழிபெயர்த்துக்கு தமிழுக்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம வெறும் அறிவுரை மட்டும் இல்லை, அதை நானே செய்கிறேன் என்று தான் அவர் நிறைய விஷயங்களை அவர் செய்தார். அதில் ஒன்றே ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இளைஞர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அவருடைய பாடல் எல்லாரும் தெரியும். வந்தே மாதரம் என்போம்னு இருக்குல்ல, பாட்டு தெரியுமில்ல? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்கள், வந்தே மாதரம் என்போம். அதுக்கு அடுத்த வரி என்ன? வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். இதுதான் வந்து மூல மொழியையும் மொழிபெயர்ப்பையும் ஒன்றா சேர்த்தவர் பாரதியார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வந்தே மாதரம் பாடலுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது, அதுக்குள்ளே நான் போகலை. அந்த அரசியலை புரிந்து கொள்வதற்கு அந்த பாடல் உதவியது. நம்முடைய தேசிய கீதம் உங்களுக்கு தெரியும், ஜனகணமன. நம்முடைய தேசிய பாடல் எது? நேஷனல் சாங் என்று சொல்லுகிற ஒன்று, அதுதான் வந்தே மாதரம். இது தேசிய பாடல். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த வயசில் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். தேசிய பாடல், நேஷனல் சாங் என்பது வேறு, நேஷனல் ஆந்தம் என்பது வேறு. இப்போ நம்முடைய தேசிய கீதம் அது வேறு, இது தேசிய பாடல். எல்லாருமே வந்து விடுதலை போராட்டத்துக்கு போகும்போது வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லிகிட்டே போவாங்க. அதுதான் அவங்களுடைய தேசிய பாடல். அது என்ன அர்த்தம்னு சொல்லி சொல்லும்போது அவர் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம், அதுக்காக தான் அர்த்தம்னு சொல்லி மொழிபெயர்த்தவர் பாரதியார். ஒரு வந்தே மாதரம் என்பது வந்து வங்க மொழி, அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் வந்து இந்த பழக்க தோஷம். கையை ஆட்டி ஆட்டி பேசி பேசி அதனால் அதுக்கு நிற்கலை. அதனால் அவர் ரெண்டையும் இணைச்சி சொல்லிட்டார். இந்த வந்தே மாதரம் பாடல் ஒரு பிரச்சனையானது, எனக்கு நேரம் இல்லைங்கிறத அதை நான் விட்டுறேன். அதை இஸ்லாமிய சமூகத்தினர் பாட மறுக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய அரசியல் சிக்கலாக மாறியது. அதற்கு என்ன காரணம் என்பதை அந்த மொழிபெயர்ப்பிலே உங்களுக்கு தெரியும். எங்களுடைய மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று சொன்னதால் அவர்கள் அந்த பாடலை பாட மாட்டோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு எல்லாமே என்னென்னா எல்லா புகழும் இறைவனுக்கே. அவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, யாரையும் வணங்க மாட்டார்கள். இப்பொழுதும் கூட நாம் வணக்கம் சொன்னால் அவர்கள் கைகூப்பி வணங்க மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? கைகூப்பி வணங்க மாட்டார்கள். அந்த வணக்கம் என்பது கிடையாது. ஆகவே மாநில தாயை வணங்குதும் என்று பொருளுடைய அதை நாங்கள் அந்த பாடலை உச்சரிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். இது ஒரு அரசியல் பிரச்சனையாச்சு. அது சம்மந்தமாக நீங்கள் பார்த்துங்க, நான் அதுக்குள்ளே போகல. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து ஒரு பிரான்ஸ் நாட்டு கவிதையை மொழிபெயர்த்து தான் அவர் தேசிய கீதத்திற்கு வந்தார். ஒரு சீன பெண் கவிஞருடைய அவருடைய மொழிபெயர்ப்பை வைத்து கொண்டு தான் அவர் வந்து புதுமை பெண் பற்றிய பல பாடல்களை அவர் எழுதுவதற்கு ஆக்கம் பெற்றார். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் வந்து அவர் வந்து சொல்லும்போது பாரதியாரை பற்றியே பேசிட்டு போனால் அது தலைப்புக்கு ரொம்ப இதுவாகாது. அவரே ஒரு படைப்பாளி. ஆனால் அதையும் மீறி மற்ற படைப்புகளை அவர் இந்த மொழிக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக நான் சொல்ல விரும்புவது இன்னொருவர், அவர் வந்து உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு எழுத்தாளர், புதுமைப்பித்தன். புதுமைப்பித்தன் வந்து சிறுகதைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். இப்போ நம்முடைய ஐயா இமயம் கூட பேசிட்டு போனார், நிறைய விஷயங்கள் பேசினார். புதுமைப்பித்தனையும் அவர் குறிப்பிட்டு சொன்னார். அவர் எப்படி திருநெல்வேலியை இருந்து கொண்டு இங்கே பண்ணார், ஆனால் Chennai க்கு வந்த பிறகு எப்படி Chennai பற்றிய ரெண்டு கதைகளை எழுதினார் என்று சொன்னார். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த படைப்பாளி அவர். அவரே என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த புதுமைப்பித்தன் ஒரு சிறுகதைகளை, நிறைய சிறுகதைகளை அவர் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த சிறுகதைகளை ஏன் மொழிபெயர்க்க வேண்டும்? இங்கே ரெண்டு கேள்வி நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று, அவரே சிறுகதை எழுத்தாளர். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் மற்றவங்களுடைய சிறுகதைகளை மொழிபெயர்க்க வேண்டும்? அதற்கு புதுமைப்பித்தன் ஒரு காரணம் சொல்கிறார். தமிழ்நாட்டு வாசகர்களின் விருப்பு வெறுப்புகளை மதித்து கூடுமானவரை ஓரளவு கதைச்சத்து இருக்கக்கூடிய, ஆனால் அமைப்பு விசேஷங்களுடன் பொருந்திய கதைகளை நான் மொழிபெயர்த்தேன் என்று சொல்கிறார் புதுமைப்பித்தன். அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்க. ஒன்று வந்து கண்டென்ட், உள்ளடக்கம். இன்னொன்று வந்து அதனுடைய வடிவம். இதை உருவமும் உள்ளடக்கமும் என்று உங்களுக்கு பிறகு வரும், பாடத்தில் இன்னும் இங்கே தொடர்ந்து படிக்கும்போது வரும், இலக்கிய விமர்சனத்தெல்லாம் வரும். இந்த உருவமும் உள்ளடக்கமும் இருக்கிற அப்படிப்பட்ட சிறந்த கதைகளை நான் மொழிபெயர்த்தேன் என்று புதுமைப்பித்தன் சொல்கிறார். அதே மாதிரி நம்முடைய கானாசு என்கிற காலச்சுவடு பத்திரிகை வருதில்லை இப்போ, அதில் மிக முக்கியமான ஆளுமை கானா சுப்பிரமணியம். இவர் தான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். உங்களை எத்தனை பேருக்கு எனக்கு தெரியும் தெரில, தாயின்னு ஒரு நாவல் இருக்குது, யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதர், தாய். அந்த தாய் என்கிற நாவலை மொழிபெயர்த்தவர் தொமுசி ரகுநாதன். இந்த தொமுசி ரகுநாதன் யாருன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பஞ்சும் பசியும் என்கிற ஒரு நாவல் எழுதி, அந்த நாவல் உலக புகழ்பெற்ற நாவல் பஞ்சும் பசியும். அந்த பஞ்சும் பசியும் நாவலுக்காக உலக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர் அவர் தாய் நாவலை மொழிபெயர்க்கிறார். ஏன் மொழிபெயர்க்கிறார்? இந்த கேள்வி ரொம்ப மிக முக்கியமானது. அதற்கு முன்னால் இந்த மதர் என்கிற இந்த நாவல் அன்னை என்கிற பெயரிலே மொழிபெயர்க்கப்பட்டது. அன்னை என்கிற பெயரிலே மொழிபெயர்க்கப்பட்டது. ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு படிப்பதற்கு எளிமையாக இல்லை, புரிந்து கொள்வதற்கு சிக்கலாக இருக்கிறது. அதனுடைய அந்த நாவலுடைய கண் அந்த உள்ளடக்கம் முழுமையாக அதில் பிரதிபலிக்கவில்லை என்றெல்லாம் நினைத்து அதை எல்லோரும் வாசிப்பதற்கு தர வேண்டும் என்றுதான் தொமுசி ரகுநாதன் ஐயா அவர்கள் தாய் என்கிற நாவலை தன்னுடைய மொழிபெயர்ப்பாக கொண்டு வந்தார். இன்றைக்கும் அந்த தாய் என்கிற நாவல் இன்றைக்கும் மிக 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 பிரபல்யமானது. நீங்கள் எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு நாவல் என்று தான் நான் சொல்லுவேன் அதை. அந்த நாவல் என்பது ரஷ்ய புரட்சிக்கு வித்திட்டது. அப்பேற்பட்ட ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு நாவல். அப்படிப்பட்ட அந்த நாவலை எழுத்தாளர்களில் இப்போ நம்ம இமயம் ஐயா அவர்கள் சொல்லிட்டு போனாங்கள, அந்த எழுத்தாளர்கள் எல்லோரும் அதைத்தான் வந்து எடுத்து சொல்வார்கள். நான் தாய் நாவல் படித்து ஈர்க்கப்பட்டேன் என்று சொல்வார்கள். படைப்புக்கு ஒரு உதாரணம் அது. அதை வந்து அவர் எழுதினார். அப்போது இந்த இதெல்லாம் ஏன் நம்ம செய்கிறோம், தேவை என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குற போது கானாசு அவர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கானா சுப்பிரமணியம் அவர்கள் தன்னுடைய உலக நாவல்கள் அதை பற்றிய ரெண்டு தொகுப்பு வெளியிட்டிருக்கார் கானா சுப்பிரமணியம் அவர்கள். அது எல்லாமே எதுக்குன்னு சொன்னால், உலக நாவல்கள் எப்படி இருக்குது, இதனுடைய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக அவர் அதை சொல்கிறார். அதை சொல்லிவிட்டு அவர் சொல்கிற காரணம்தான் நான் சரியானது என்று நான் நினைக்கிறேன். அதை மீண்டும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். உலக நாவல் பாரம்பரியம் பரவலானது, விரிவானது. அந்த நூல்களில் பலவும் தமிழில் எழுத விரும்புகின்றவர்களுக்கு முன்னுதாரணம். தமிழில் நாவல் எழுதணும்னு சொன்னால் நீங்கள் அங்கேருந்து வரணும். நாவல்ங்கிற சொல்லுக்கே என்ன பொருள்? நாவலுக்கு இன்னொரு பெயர் என்ன? ஆ? புதினம். நாவல்ன்ற அந்த சொல்லுக்கு பேரே நாவல் என்றால் புதுசு என்று அர்த்தம். நாவல் நாவல் அப்படின்னாலே புதுசுன்னு தான் அர்த்தம். அதைத்தான் நாம் புதினம் என்று மொழிபெயர்த்து வைத்திருக்கிறோம். அப்போது இதுதான் நாவல். அப்போது இந்த நாவல் எழுதுவதற்கு உங்களுக்கு ஒரு அடிப்படை தேவை என்று சொன்னால், நீங்கள் மற்ற மொழிகளிலே எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மிக முக்கியமாக இந்த நாவல்களை பற்றியெல்லாம் சிறுகதைகளை பற்றியெல்லாம் பிரபல எழுத்தாளர்கள், நீங்கள் கானா சுப்பிரமணியம் என்பவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், அவரே நிறைய நாவல்கள் எழுதியிருக்கிறார், சிறுகதைகள் எழுதியிருக்கிறார், கவிதைகள் எழுதியிருக்கிறார். அவரே மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி. அந்த படைப்பாளி ஏன் மற்ற படைப்பாளிகளின் படைப்புகளை இங்கே கொண்டு வர வேண்டும் என்கிற கேள்விக்கு தான் அவர் பதில் சொல்கிறார். நமக்கு மாறுபட்ட கோணம், மாறுபட்ட சிந்தனை, மாறுபட்ட ஒரு புரிதல் நம்முடைய மற்ற இடங்களிலே எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கான தேவை, இதையெல்லாம் வைத்துத்தான் நாம் இந்த மொழிபெயர்ப்புகளை நாம் கொண்டு வர வேண்டியிருக்கிறது என்று கானாசு அவர்கள் சொல்லுகிறார். இப்படி பல படைப்பாளிகளை நான் சொல்ல முடியும். நீங்கள் தழுவலாக வந்தது உண்டு, மாறு அதாவது மொழிபெயர்ப்பாக வந்தது உண்டு. நாம் தமிழ்தாய் வாழ்த்து பாடுறோம் இல்லையா? தமிழ்தாய் வாழ்த்து, அந்த தமிழ்தாய் வாழ்த்து எதில் இருக்குது? யார் எழுதுனது? ஆ, மனோன்மணியம் சுந்தரனார். அது பள்ளிக்கூடத்திலே சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது வந்து எந்த எந்த புத்தகத்தினுடைய முதல், அது எந்த புத்தகத்துக்கு அந்த வாழ்த்தை அவர் பாடினார்? ஆ, மனோன்மணியம் மிகச்சரியானது. அதில் வர்ற விஷயங்கள்லாம் என்ன வருது உங்களுக்கு? தமிழை மேன்மைப்படுத்துவது. அந்த மனோன்மணியம் வந்து தமிழ் கதையா? ஆ, நாடகம்தான். ஆனால் அது தமிழை மையமாக கொண்டது அல்ல. வேறொரு வேறொரு நாடகத்தை அவர் தழுவி எழுதினார் மனோன்மணியம். அப்போ அந்த தழுவலுக்கு வரும் வரும்போது அவர் தமிழ்தாய் வாழ்த்து என்று வருகிறது. இதுதான் நம்முடைய நிலைமை. அப்போ படைப்பாளிகள் ஏன் மொழிபெயர்ப்பை எடுத்துக்கொண்டார்கள் என்பதுதான் என்னுடைய தலைப்பினுடைய சாரம். அதில் வந்து இவர்களே படைப்பாளிகளாக இருந்தாலும் மொழிபெயர்த்து கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு காலத்திலும் இருக்கிற இளைய தலைமுறைக்கு வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள், வேற்று மொழிகள், வேற்று பண்பாடுகள், வேற்று பழக்க வழக்கங்கள், வேற்று படைப்பு முறைகள், டெக்னிக்ஸ் என்று சொல்லுகிற அந்த தொழில்நுட்பங்கள், இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அந்த மொழிபெயர்ப்புகளை நமக்கு தந்திருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் மொழிபெயர்க்கலாம். நான் வந்து நான் ஒரு அடிப்படையில் ஒரு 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 மொழிபெயர்ப்பாளர். என்னுடைய பெயர் மயிலைபால்னு உங்களுக்கு இப்போ சொல்லிட்டாங்க. என்னுடைய மொழிபெயர்ப்பில் வந்த நீங்கள் படிக்கலாம் என்று சொல்லுகிற ஒரே ஒரு நூல் வந்து நள்ளிரவில் சுதந்திரம், ஃப்ரீடம் அட் மிட்நைட் என்ற ஆங்கில நூலை நள்ளிரவில் சுதந்திரம் என்கிற பெயரில் நானும் வி என் ராகவன் என்கிற என்னுடைய சக தோழரும் இணைந்து அதை மொழிபெயர்த்திருக்கிறோம். அதை படிப்பதன் மூலம் நீங்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய இறுதி கட்டத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நானும் ஒரு மொழிபெயர்ப்பாளன் என்கிற முறையிலே தான் இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டேன். அதிலே பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.